அப்புறம் சொன்னாரு ரெண்டு கொரிந்தியர் பத்து அஞ்சுல சொல்றாரு, அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும், நாலுல சொல்றாரு, எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்திற்கு ஏற்றவர்களாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்குறதற்கு
மாம்சத்துக்கு ஏற்றவைகளாய் அரண்களை தேவ பலமுள்ளவைகளாய்.
தேவ பலமுள்ள
தேவ பலமுள்ளவைகளாய் இருக்கிறதுன்னு சொல்றார். அரண்களை நிர்மூலமாக்குறதுக்கு எப்படிப்பட்டதா இருக்கிறது?
தேவ பலம்.
தேவ பலம்.
தேவ பலமுள்ளவைகளாய் இருக்கிறதுன்னு சொல்றார் அரண்களை.
ஆமென்.
அப்ப அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களா இருக்கிறோம் அப்படின்னு சொல்றார்.
கீழ்ப்படிய சிறைப்பட்டு.
அப்ப எந்த எண்ணத்தையும் அப்ப கிறிஸ்துவுக்குள் சிறைப்படுத்துகிறவர்களா இருக்கிறோம். அல்லேலூயா. அப்ப ஒரு நம்முடைய எண்ணங்கள் பவர்ஃபுல் தாட்ஸ், நம்முடைய வாழ்க்கையினுடைய எண்ணங்கள் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்ம நம்ம எண்ணங்கள் நம்ம ஒரு நமக்குள்ள ஒரு பவர் ஒரு பத்து ஒரு பத்து பதினஞ்சு இருபது ஒரு நூறு வசனங்கள் இருக்கும். நம்ம நூறு வசனங்கள் ஒரு நல்ல பவர்ஃபுல் எண்ணங்கள் உள்ள ஒரு வசனங்கள் நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு ஜெயத்தை பார்க்கலாம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இங்க என்ன சொல்றாருன்னா, எங்களால் ஏதாவது ஆகும் என்பதற்கு யோசிக்கிறதற்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்ம வாழ்க்கையில என்ன நம்ம நம்ம என்ன என்றோமோ, ஏன்னா அப்போஸ்தலர் எட்டு இருபத்தி எட்டுல சொல்றாரு, பவுல் வந்து அங்க ஒரு துறைமுகத்துல வந்து கப்பல்ல போகும் பொழுது அங்க கரை சேர்ந்துருவாங்க. கரை சேர்ந்த பிறகு அந்த கப்பல் உடஞ்சிரும். கப்பல் உடஞ்சிரும், எல்லாரும் நீந்தி கரை சேர்ந்துருவாங்க. சேர்ந்த பிறகு என்னன்னா அவங்க போய் குளிர் காய்றதுக்காக விறகெல்லாம் அள்ளி போடுவாங்க. அப்பொழுது ஒரு விரியன் பாம்பு என்ன செஞ்சிடும், அனலுரைத்து அவனுடைய கையை கவி கொண்டுருச்சு. என்ன அவனுடைய ஒரு அதுல எழுதப்பட்ட விரியன் பாம்பு என்ன செய்யிடுச்சு, அவனுடைய கையை போய் கவிடுச்சு. அப்ப விஷ பிடிச்சி அவன் கையை பிடிச்ச உடனே அவனை அந்த மனுஷன் என்ன செய்யறான், அந்நியராஜ் அந்திவர் எல்லாம் சொல்றாங்க, இந்த இந்த மனுஷன் மிகவே இவன் கொலை பாதகன் தான், சந்தேகமே இல்லை. இவன் என்ன செய்யறான், சமுத்திரத்திற்கு தப்பி வந்தும் வழியானது இவனை என்ன செய்யல, பிழைக்க ஒட்டவில்லை என்று சொல்லி தனக்குள்ளே தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். அந்த பூச்சி என்ன செஞ்சுட்டான், அப்படியே ஆட்டி விடான். ஆட்டி விட்டு அப்படியே தீயில அப்படியே போட்டுட்டான். அல்லேலூயா. அப்ப தீயில போட்ட உடனே அது அது செத்து போச்சு. ஆனா இவன் சாகல. அவனுக்கு ஆறாம் வசனம் சொல்லப்பட்ட அவனுக்கு வீக்கம் கண்டு அல்லது அவன் சடுதியிலே விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டபோது வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லி கொண்டார்கள். பாருங்க, ஸ்தோத்திரம். ஒரு சேதமும் அவனுக்கு வரவே இல்லை. அப்ப அவன் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அவன் அவன் சமுத்திரத்திலவே சாக வேண்டியவன் அங்கேயும் தப்பிச்சு எங்க வர்றான்? தீவுக்கு வந்து வந்துடுறான். தீவுக்கு வந்தா அந்த கை என்ன செய்யப்படுது? கையில வந்து விஷப்பூச்சி பிடிச்சிருச்சு. விஷப்பிடிச்சு பூ பிடிச்சு பூச்சாலும் அவன் எல்லாம் அந்த ஊர்ல இருக்கிற மக்கள்லாம் சொல்றாங்க, இவன் உண்மையிலே கொலை பாதகன், இவன் என்ன செய்யணும், சாகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவன் என்ன செய்யறான்? அப்படியே உதறி போட்டுறான். உதறி போட்ட பிறகு ஒரு தீங்கும் அடையாதுதான், அடையவே இல்லை. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்ப பவுலுக்கு ஒரு ஒரு எண்ணம் இருக்குது. என்னன்னா, அவன் வந்து நான் ச-, சாக மாட்டேன், நான் செத்து போக மாட்டேன், இந்த விஷப்பூச்சி என்னை ஒன்றும் செய்யாதுன்னு சொல்லி அப்படியே தீயில அப்படியே உதறி போட்டுறான். அல்லேலூயா. அப்ப அவனுக்குள்ள என்ன எண்ணங்கள் இருந்துச்சுன்னா, அந்த விஷம் உள்ள போனாலும் அவனுக்குள்ள எதிர்மறையான ஒரு எண்ணங்கள் இருந்துச்சு. அல்லேலூயா. நான் வந்து சாக மாட்டேன், எனக்கு இந்த விஷப்பூச்சி ஒன்றும் செய்யாது, இந்த, இந்த நோய் வந்து என்ன என்னை ஒன்றும் தாக்காது, அல்லேலூயா, இந்த விஷம் வந்து என்னை கொல்லாது அப்படிங்கிற ஒரு எதிரான எண்ணங்கள். இன்னும் அதுக்கு மேல என்ன எண்ணங்கள் இருந்துச்சு? தேவனுடைய பிரசன்னம் அவனுக்குள்ள இருந்துச்சு. அல்லேலூயா. தேவனுடைய பிரசன்னம் இருக்குது. ஆனா அவனுக்குள்ள என்ன நினைச்சிட்டு இருக்கிறான்? ஸ்தோத்திரம், நான் இந்த விஷப்பூச்சி கடிச்சாலும் என்னை ஒண்ணும் செய்யாது அப்படின்னு நினைச்சான். அல்லேலூயா. அப்ப என்ன செய்யப்பட்டிருக்குன்னா, அவனை வந்து கடவுள் ஆண்டவர் அவனை காப்பாத்தினார். ஒரு பக்கம் அவனை வந்து அந்த விஷப்பூச்சி விஷங்கள் ஏறியும் அவன் ஒண்ணுமே செய்ய முடியல. அப்ப அங்க இருக்கிறவங்க பார்க்கிறாங்க, வேறு சிந்தியாகி இவன் தேவன் என்று சொல்லி கொண்டார்கள். அல்லேலூயா. அவன் வந்து ஒரு கடவுள் பான், கடவுளா இருப்பானோ, ஒரு தேவதூதனா இருப்பானோ அப்படின்னு சொல்லி அப்படி எல்லாரும் அவனை மாத்தி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அங்க கூகுளி என்கிற முதலாளி போட்டு போய் ஜெபம் பண்றான். அப்படி ச-, அங்க அந்த முதலாளிக்கு போய் ஜெபிக்கிறான், அங்க ஒரு அற்புதம் நடக்குது. அப்புறம் அவனுடைய தகப்பன் ஜுரமா ரத்த பேதினால் இருந்தான், அங்கே போய் ஜெபம் பண்றான். அல்லேலூயா. இதுக்கு என்ன காரணம்னா, அவனுடைய வாழ்க்கையில இருந்த ஒரு, ஒரு சக்தி வாய்ந்த ஒரு எண்ணங்கள். அப்ப பவுல் நினைச்சிருக்கான், நான் இந்த விஷப்பூச்சி கடிச்சிருச்சு, நான் செத்து பரலோகம் போயிருவேன், ஆண்டவரே என்னை நல்லபடியா எடுத்துக்கொள்ளுங்கப்பா அப்படின்னு அவன் ஜெபம் பண்ணியிருந்தானா ஒருவேளை அவன் பரலோகம் கூட போயிருப்பான். ஆனா பவுல் வந்து அதை பத்தி ஒண்ணுமே நினைக்கல. அந்த விஷப்பூச்சி என்ன செஞ்சாரு? அப்படியே உதறி விட்டுட்டார். புரியுதா உங்களுக்கு? இப்ப இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில இருக்கிற என்ன செய்யணும்? விஷப்பூச்சி போல இருக்கிறதான ஒவ்வொரு காரியங்களையும் நம்ம உதறி போடணும். சில மனிதர்களுடைய வார்த்தைகள் இல்லையா, நம்ம வெளியில இருக்கிற மனிதருடைய வார்த்தைகள், வீட்டுல இருக்கிற மனிதருடைய வார்த்தைகள், அப்புறம் நம்ம ஸ்கூலுக்கு போறோம், காலேஜ் போறோம், வேலைக்கு போறோம், மற்ற எல்லா இடத்துல இருக்கிற மனுஷருடைய வார்த்தைகள் நம்மளை வந்து தாக்குது, நம்முடைய எண்ணங்களை தாக்குது. அப்ப அந்த எண்ணங்களை தாக்குற எல்லா எண்ணத்தையும் என்ன செஞ்சிடணும்னா உதறி போடணும். அல்லேலூயா. அதான் ஆண்டவர் சொன்னார், என்ன சொன்னாரு? நீங்க ஒரு பட்டணத்துக்கு போய் சுவிசேஷம் சொல்ல போகும் பொழுது அந்த பட்டணத்தார் ஏற்றுக்கொள்ளலைன்னா, உங்களை அசுத்தமான முறையில திட்டுனாங்கன்னா அல்லது விரட்டுனாங்கன்னா அந்த தூசி என்ன செஞ்சிருங்க, உதறி போட்டுருங்கன்னு சொல்றாரு. சட்டையை உதறினாரு போல அந்த தூசி என்ன செஞ்சிருங்க, இறைய உதறி போட்டுருங்க, அந்த எண்ணத்தை உங்க சிந்தையில வைக்காதீங்கன்னு சொல்றாரு. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்ப அந்த சிந்தையில வைக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, நம்முடைய சிந்தை தாக்கப்படுகிறது, நம்முடைய சரீரம் தாக்கப்படுகிறது, நம்முடைய வாழ்க்கையை அது தாக்கும். அதான் சொல்றாரு, அந்த வா-, வாழ்ந்து உலகத்துல வாழ்ந்து ஜெயித்த மனிதர்கள்லாம் ஒரு பத்து பவரான ஃபுல் எண்ணங்களை வச்சிருந்தாங்க, ஒரு சிந்தனைகளை வச்சிருந்தாங்க. அல்லேலூயா. அப்ப அதுக்காக நம்ம வந்து ஒரு அரசாங்கத்துக்கு கீழ்ப்படியக்கூடாது, வீட்டுக்கு கீழ்ப்படியக்கூடாது, அப்புறம் நம்ம போற ஸ்கூலுக்கு கீழ்ப்படியக்கூடாது, காலேஜுக்கு கீழ்ப்படியக்கூடாது, வேலையில வேலைக்கு போனா அங்கே கீழ்ப்படியக்கூடாதுங்கிற எண்ணம் கிடையாது. இப்ப நல்லதை நம்ம எடுத்துக்கிறோம், தீயதுக்கு நம்ம எடுத்து நிற்கிறோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்ப இப்ப நீங்க ம-, ஒரு, ஒரு முதலாளிகிட்ட வேலைக்கு போறீங்க, கம்பெனிக்கு வேலைக்கு போறீங்க, ஒன்பது மணிக்கு போறீங்க, ஒன்பது மணிக்கு வேலைக்கு ஒன்பதரைக்கு போறீங்க. அப்ப அந்த முதலாளி திட்டுறாருன்னா அது நியாயமான திட்டு, நியாயமான திட்டுறாரு. அது வந்து நம்ம அப்ப அதெல்லாம் மனசுல எடுத்து வைக்காம அப்படி தட்டி உதறி த-, போட முடியாது. அது நியாயமானது. அல்லேலூயா. ஒன்பது மணிக்கு ஸ்கூல்னா ஒன்பது மணிக்கு போய் நிக்கணும். அல்லேலூயா. ஒன்பது மணிக்கு வேலைக்குன்னா ஒன்பது மணிக்கு போகணும். அது த-, ரைட்டான எண்ணங்கள். அதுக்கு மீறி நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு சில காரியங்கள் நடக்கும். எதிர்மறையான எண்ணங்கள், மற்றவங்க திட்டுகிறது, மற்றவங்க பேசுகிற காரியங்கள், அதை நம்ம எடுத்துக்கணும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்ப நம்ம வந்து இப்ப போலீஸ்காரங்க இருக்கிறாங்க, ரவுடி பிடிக்க போறாங்க. ரவுடிக்கு அவர் சில நேரத்துல கெட்ட வார்த்தை பேசுவான், சில நேரத்துல அடிக்க வருவான், ஆ, ச-, சண்டைக்கு கூட சண்டை கூட போடுவான். அதெல்லாம் அவங்க என்ன செய்வாங்க, உதறி போட்டுருவாங்க. அல்லேலூயா. அப்ப அது ஏன்னா அவங்க மேல இருக்க அந்த ட்ரெஸ் பவர்ஃபுல்லான ட்ரெஸ், போலீஸுங்கிற அதிகாரத்துல போய் அந்த காரியத்துல செய்வாங்க. ஆனா வீட்டுக்கு வரும் பொழுது அவங்க மன ரிலீஃபா வருவாங்க. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதே போல ஊசி போட போறாங்க டாக்டர். ஊசி போடும்போது என்ன செய்வாங்க, தொழுநோயாளிக்கு போட போடுவாங்க. அப்புறம் என்ன செய்வாங்க, அடிபட்டு வந்திருப்பாங்க, அவங்களுக்கு ஊசி போடுவாங்க, அவங்களுக்கு மாத்திரை கட்டணும். இப்படி பலவிதமான மருத்துவமனையில வேலை செய்யறவங்கெல்லாம் திடீர்னு அர்ஜென்டா சாகிற கேஸ் எல்லாம் வரும். அதுக்கெல்லாம் அவங்க என்ன செய்வாங்க, பார்ப்பாங்க. அப்ப வீட்டுக்கு வந்த பிறகு அவங்க எண்ணங்கள் என்ன செஞ்சிடும், மாறிடும். அல்லேலூயா. அப்ப நம்முடைய எண்ணங்கள் இப்படி நம்ம வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள் வந்தாலும் அந்த எண்ணங்கள்லாம் மாத்திடணும். அல்லேலூயா. இப்ப நம்ம ஆக்சிடென்ட் ஆகி ஒரு கேஸ் நம்ம ஆஸ்பத்திரியில பார்ப்போம், நமக்கு பரிதவிக்கும். ஒருவேளை நம்ம சொந்தக்காரங்களோ நம்முடைய தெரிஞ்சவங்களோ போக முடியாது, ஏன்னா நம்முடைய சொந்தம், நம்முடைய நண்பனா இருப்பாங்க. ஆனா அவங்க வர்றதெல்லாம் அங்க கேஸ் எல்லாம் அவங்களுக்கு நர்ஸுகளுக்கும் அடிப்பட்ட அவங்க கேஸ்க்கெல்லாம் வரும், எண்ணற்ற கேஸ்கள் வரும். அவங்களுக்கு அது சாதாரணமா தெரியும். ஏன்னா அவங்க ஃபுல்லா மைண்ட்ல ஏற்றிட்டா அடுத்து பணி செய்ய முடியாது. அப்ப அவங்க வந்து இதெல்லாம் சர்வசாதாரண.